வணக்கம் மக்களே, KOHLI கூட போய் பாபரை கம்பேர் பண்றீங்க அப்படின்னு சொந்த நாட்டு வீரரே BABAR அசாம அசிங்கப்படுத்தி பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பாகிஸ்தான் அணியோட நட்சத்திர பேட்ஸ்மேன் BABAR அசாம விராட் KOHLIயோடு ஒப்பிடுறவங்க முட்டாள்கள் அப்படின்னு மிக கடுமையா பாகிஸ்தான் முன்னாள் வீரர் கமரன் அக்மல் கூறியிருக்காரு. பிப்ரவரி 23ஆம் தேதி பாகிஸ்தானை எதிர்கொள்றாங்க இந்தியா. இந்த போட்டியை ஒட்டி இந்திய பாகிஸ்தான் வீரர்கள் பத்தி கருத்துக்கள் வெளியிட்டு கொண்டு இருக்காங்க. இப்போ சர்வதேச கிரிக்கெட்ல விளையாடக்கூடியவங்கல 3 ஃபார்மட்லயும் சேர்த்து அதிக சதங்கள் எடுத்தவரா virat kohli தான் இருக்காரு. அதோட அவர் 3 ஃபார்மட்லயும் விளையாடின காலம் வரைக்கும் 3 ஃபார்மட் கிரிக்கெட்லயுமே ஆதிக்கம் செலுத்தின ஒரே அரிய வீரரா இருக்காரு. அதே சமயத்துல பாகிஸ்தான் அணியோட நட்சத்திர பேட்ஸ்மேன் BABAR Azam தொடர்ந்து சீரா ரன்கள் எடுக்கக்கூடியவரா இருக்காரு. ஆனா virat kohli மாதிரி முக்கியமான போட்டிகள்ல பெரிய ரன்கள் எடுக்கக்கூடியவரா அவர் இல்ல. அதோட virat kohli களத்துல நின்னா தேவைப்படும் போது 200 ஸ்ட்ரைக் ரேட்ல கூட விளையாடக்கூடியவர். அதோட IPL தொடர்ல துவக்க ஆட்டக்காரரா அதிரடியா விளையாண்டுட்டு வராரு. இந்த வகையில BABAR Azam Virat KOHLIயோட பக்கத்துல கூட கிடையாது. இது பத்தி கமரன் அக்மல் பேசும்போது என்ன சொல்லிருக்காருன்னா, விராட் KOHLIக்கு இணையா BABAR அசாம மதிக்க கூடியவங்க முட்டாள் தான். விராட் உலக அளவுல ஒரு முன் மாதிரி வீரரா இருந்துட்டு வராரு. அவரு ரொம்பவே ஆர்வத்தோட இந்த கிரிக்கெட்டை விளையாடிட்டு வராரு. அவர் மாதிரி வீரர்கள் வர்றது அரிதான விஷயம். அவரு ரொம்ப பெரிய ஒரு மைல் ஸ்டோனை வச்சிருக்காரு. ரெண்டு பேருக்கும் இடையில எந்த ஒரு ஒப்பீடும் கிடையாது. பாபர் கூட இனிமே விராட் KOHLIயை கம்பேர் பண்ணி பேசாதீங்க அப்படின்னு சொந்த நாட்டு வீரரையே அசிங்கப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு அக்மல். மேலும் பேசின அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, பாபர் அதிக ரன்கள் எடுக்க முடியாம இப்ப திணறி வந்துட்டு இருக்காரு, ஃபார்ம் அவுட்ல இருக்காரு. அவரோட 20வது ஒரு நாள் சதத்துக்காக பாகிஸ்தான் முழுக்க காத்துட்டு இருக்காங்க. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல அவர் அதை பண்ணுவாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. அதோட பாபர் இறுதியா ஒரு நாள் கிரிக்கெட்ல 35 சதங்கள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அதோட இப்ப சமீபத்துல பேசின BABAR Azam என்னை யாரும் கிங்னு கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. பாகிஸ்தான் நாட்டு ரசிகர்களும் ஊடகங்களும் BABAR அசாம கிங் அப்படின்னு தான் அடைமொழி வச்சு அழைப்பாங்க. ஏன்னா சர்வதேச கிரிக்கெட்ல அறிமுகமான நாள்ல இருந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு ஏராளமான சாதனைகளை படைச்சாரு. அதனால பாகிஸ்தான் அணியோட கேப்டனாவும் நியமிக்கப்பட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் அவரோட செயல்பாடுகள் பெரிய விமர்சனத்தை தான் சந்திச்சது. குறிப்பா கேப்டனா மட்டும் இல்லாம பேட்ஸ்மேனாவும் சொதப்பினாரு. இதன் காரணமா கடந்த ஒரு நாள் மற்றும் T20 உலக கோப்பையில பாகிஸ்தான் அணி லீக் சுற்றோட வெளியே போனாங்க. அதன் காரணமா தற்போது கேப்டன் பதவியில இருந்து விலகி சாதாரண வீரரா விளையாடிட்டு வராரு. அந்த மாதிரி சூழ்நிலை தான் என்னை யாரும் கிங் அப்படின்னு கூப்பிட வேண்டாம், அப்படி சொல்றத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. நான் இன்னும் கிங் அப்படின்ற பட்டத்துக்கு தகுதியான இடத்தை பெறல. கடந்த காலத்தை மறந்துட்டு இப்போ எதிர்காலத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கேன். இப்போ எனக்கு அணியில ஒரு புதிய ரோல் கொடுத்திருக்காங்க. அதனால என்னோட ஆட்டத்துல மட்டும் நான் கவனத்தை செலுத்தி பயணிக்க போறேன். அதனால தயவு செஞ்சு யாரும் என்ன கிங்னு கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி BABAR Azam தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில விராட் KOHLIயோட பாபரை ஒப்பிட்டு பேசுறவங்க முட்டாள்கள் அப்படின்னு கமரன் அக்மல் பேசியிருக்கிறது விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.